Cook with Comaliயில இருந்து மணிமேகலை Priyanka வால விலகிட்டதா நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. இந்த நியூஸை கேட்டதுல இருந்தே நம்ம மணிமேகலைக்கு ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டு வருது. அதே நேரத்துல Priyanka வுக்கு எதிர்ப்பும் அதிகரிச்சுக்கிட்டு வருது. நம்ம மணிமேகலைக்கு ஆதரவா இந்த ஷோவில் இருக்கிற நம்ம kuraishi யே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்கிறாப்புல நம்ம மணிமேகலைக்கு ஆதரவா. அதே டைம்ல மோனிசா, டிஎஸ்கே, விஜய் டிவியில் இருக்கிற டிஎஸ்கே இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணிமேகலைக்கு தாங்க சப்போர்ட் பண்ணி இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து எப்பயுமே விஜய் டிவி Priyanka வுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க, ஏன் மற்றவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, விஜய் டிவியை திறந்தாவே இந்த ஃபேஸ் தான் வந்துகிட்டு இருக்கு, பார்க்கவே இரிட்டேட்டிங்காக இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிகழ்ச்சியில ஆங்கரா நம்ம மணிமேகலை தான் இருக்கிறாங்க. Priyanka ஒரு கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிறத மறந்து அவங்க வந்து இவங்களோட ஒர்க்ல தலையிட்டு அப்படி பண்ணு இப்படி பண்ணு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே டார்ச்சர் பண்றதா சொல்லி தான் மணிமேகலை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகி இருக்கிறாங்க. ஸோ மணிமேகலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீம் சப்போர்ட் பண்ணலையாட்டுக்கு, cook with Comali team support பண்ணாம Priyanka வுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதனால தான் மணிமேகலை வந்து இதுக்கப்புறம் நான் இந்த இதில் கண்டினியூ பண்ணல அப்படின்னு சொல்லி விலகி இருக்கிறாங்க. ஆனால் இந்த விலகல் அப்படிங்கிறது வந்து முன்னவே நடந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த வாரம் தானே வந்து ஷோ எபிசோட்ஸ் டெலிகாஸ்ட் ஆகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் அவங்க இந்த நியூஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க தன்னோட சோசியல் மீடியாவில். உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.